மக்களே, சோஷியல் மீடியாவே இப்போ ஒரு சென்சேஷனாக ஆயிட்டு இருக்கு. அந்த தீபக்கோட இஷ்யூவில் இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றதையும், இன்னொரு பக்கம் எல்லாரும் கேரளா மக்கள் பஸ்ஸில் ஏறும்போது எல்லாம் ஒரு அட்டையோட தான் ஏறுறதையும் நம்மளால சோஷியல் மீடியாவில் நிறைய பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மறந்துடாதீங்க கைஸ், மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக ஸோ அந்த வீடியோ எடுத்தாங்க, ஒரு ராங் அலிகேஷன் வச்சாங்க. இப்போ அந்த சம்மந்தப்பட்ட நபர் அந்த ஒரு வீடியோ வைரல் ஆனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி லேக்ஸுக்கு மேலே போயிட்டு வைரல் ஆகிட்டு அவங்க இன்னொரு வீடியோவும் வெளியிட்டு அதை டீட்டெயிலாக எடிட் பண்ணி போட்டு அது ஒரு பயங்கர வைரல் ஆகிட்டு இதை அவர் பார்த்து அவருடைய இவ்வளோ இதுவாயிருச்சேன்ற மாதிரி துக்கத்தில் போய் இறந்துட்டார். இது தகவல். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னா, இது ஒரு மிகப்பெரிய சென்சேஷன் நியூஸாக சோஷியல் மீடியாலேருந்து எல்லா இன்ஃப்ளூயன்சருமே எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது வைக்கலாம், ஆனால் அது கரெக்டான ரீதியில் ஒரு அக்யூசேஷன் வச்சிங்கன்னா ஓகே, நடந்ததை அக்யூசேஷனாக வச்சா ஓகே, இங்கே நடக்காத ஒன்றுக்கு ஒரு அக்யூசேஷன் வச்சது தான் பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு அப்படின்றது தான் பாயிண்ட்டு. அதுவும் உங்கள் வீடியோ எடுத்து போட்டு அதை வைரல் பண்ணது தான் ஒரு குற்றச்சாட்டு. இதன் மூலியமா அந்த நபர் பாதிக்கப்பட்டு இறந்தும் போயிட்டார். அவங்களுக்கு யார் பதில் சொல்லுவா, அவங்களுக்கு யார் பொறுப்பேற்றுப்பா அப்படின்ற கேள்விதான். அவங்களோட ஐடியா அழகா பப்ளிக்ல இருந்த ஐடியா பிரைவேட்ல போயிட்டு அவங்க போயிட்டாங்க. அதுல இருந்து என்ன ரெஸ்பான்ஸுமே இல்லை, இன்ஆக்டிவ் ஆன மாதிரி இருந்திருக்கு. ஓகே, இப்போ அதை பார்த்துட்டு நிறைய சமூக ஆர்வலர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அதுல வந்து ஒருத்தர் யாருன்னா செபாஸ்டியன். அவர் இதை கையில எடுத்து ஸோ அங்கே கோழிக்கோடு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, கோழிக்கோடு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ரினேஷ், வழக்கறிஞர் ரினேஷ் மூலியமா அங்க வந்து குற்றப்பத்திரிகை தாக்கப்பட்டிருக்கு. ஓகே, தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. சாரி, தாக்கன்றது மன்னித்திருங்கள், தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதுல இந்த ஒரு சோசியல் மீடியா மூலியமா பாதிக்கப்பட்டு மன உளைச்சலாகி நிறைய விஷயங்கள் அனுபவிச்சிருக்கார்ல, அந்த ரீதியில பல வழக்கின் அடிப்படையில வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஓகே, அது பதிவு பண்ணப்பட்டுட்டு இதுக்கு என்ன கேட்க போறாங்கன்னா, அந்த நபருக்கு ஸோ அவர் நீங்க போட்ட வீடியோ மூலியமா அவர் நிறைய மன அழுத்தத்துக்கும் இதெல்லாம் இதுவாகி கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு பத்து வருஷம் சிறை தண்டனை வேண்டும் அப்படின்றதான் அதில் மீன் பண்ணியிருக்காங்க. எப்படி டென் இயர்ஸ். அதை தாண்டி அவர் இறந்து போனதற்கு ஒரு கோடி ரூபாய் இது இழப்பீடு தொகை வேண்டும் அப்படின்றது தான் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரி எல்லா அடிப்படையிலையும் போட்டு இதற்கப்புறம் இந்த மாதிரி எந்த நிகழ்வும் நடக்கக்கூடாது. ஸோ நம்ம சும்மா ஒரு விஷயத்தை எடுத்து போறன்ற பேர்ல இதுல மற்றவங்களோட இது போது, மற்றவங்களோட எப்படி அவங்களோட குடும்ப சூழ்நிலை மாறுது, இந்த ஒரு வீடியோவால் அவங்க எவ்வளோ பாதிக்கப்பட்டுறாங்க, ஃபேமிலியும் பாதிக்கப்படுது, இந்த மாதிரி எல்லாமே ஈஸியாக எடுத்து போகக்கூடாது, இதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்களுமே நடக்கக்கூடாதுன்றதையும் அதில் மென்ஷன் பண்ணி வச்சு போட்டிருக்காங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராசஸ் அடுத்த கட்ட நிலைமைக்கு போகும் அப்படின்றது தான் இது இந்த கேஸ் தரப்புல இருந்து. இப்போ மக்களோட ரியாக்ஷன், அந்த ஏரியாவோட மக்களோட ரியாக்ஷன்ஸ்லாம் பார்க்கணுமே. நிறைய ரீல்ஸ் நீங்கள் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். எக்ஸாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், இல்லை அதர் ஃபேஸ்புக், இது எல்லாத்துலேயுமே நீங்கள் போனீங்கன்னா கேரளா மக்கள் பஸ் இதில் குறிப்பாக நான் காலைல ஒரு கிளிப்பு பார்த்தேன். என்ன பண்ணுறாரு அந்த பஸ்ஸோட கண்டக்டர், அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் ஒரு அட்டை பொட்டி இருக்குல்ல, அட்டை பொட்டி, அவர் அட்டை பொட்டியே கை கால் கை இந்த ஓட்டை போட்டு அட்டை கைக்கு வெளில வருது. அந்த கையிலையுமே அட்டை பொட்டிலாம் போட்டுக்கிட்டு ட்ரெஸ் ஃபுல்லாக அட்டை பொட்டி, ட்ரெஸ் எல்லாம் அட்டை பொட்டியாக மாட்டிக்கிட்டு தலையில் ஹெல்மெட்டு முத கொண்டும் அட்டை பொட்டியோட தான் இதில் டிராவல் பண்ணுற அளவுக்கு போச்சு. கண்டக்டருக்கே அந்த நிலைமையா அப்படின்ற அளவுக்கு தான் அட்டை பொட்டியோட தான் பஸ்ஸில் வரணுமே அப்படின்ற மாதிரி போகுது. அதில் டிக்கெட் எடுத்து கொடுக்கறது கூட அப்படி தான் கொடுக்குறாரு. எந்த நிலைமைக்கு மாற்றி விட்டுருக்கீங்க பார்த்தீங்களாடா டே, ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு விஷயத்த பண்ணுறன்ற பேரில் கண்டக்டர் வந்த சோதனையை பாருங்களேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதில் இன்னொரு விஷயத்தையும் நேற்று நான் கன்வே பண்ணாமல் விட்டேன். இது ஒரு கேரளாவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ட்ரெண்டாக இப்போ நடந்துட்டு இருக்கு. எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, போகும்போதே வீடியோ ஆன் பண்ணி வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு அதை பண்ணுறதை நம்ம பரவலாக பார்க்க முடியுது. இதில் அது இப்படி பண்ணுறது ஓகே. இதில் என்னன்னா உண்மையான அபியூசஸுக்கு அவங்க கரெக்டாக மாற்றி பண்ணீங்கன்னா ஓகே. இதில் நீங்கள் பண்ணுறன்ற பேரில் ட்ரெண்ட் ஆக்குறங்கன்ற பேரில் நிறைய பேர் அப்பாவிகள் பாதிக்கப்படுவது அப்படின்றது ஒரு பெரிய தப்பு. குற்றம் செஞ்சவன் பாதிக்கப்படுறது நியாயங்க. குற்றம் செய்யாமவன் ஒருத்தன் அப்பாவியா இருக்கவன் போயிட்டு அதுல பாதிக்கப்பட்டு அதுல சிக்கி இதுவானா அது எவ்வளவு பெரிய தப்பு. அது கொஞ்சம் அவாரா இருக்கணும். இப்போ எந்த பஸ்ல போனாலுமே அதுலயும் குறிப்பா அந்த கண்டக்டர் சொல்ல மட்டுமே we want men commission அப்படின்ற மாதிரி போட்டிருந்தார் அவர் அந்த போஸ்ட்லயே. மென் கமிஷன் போடுங்கப்பா, உமன் கமிஷன் இருக்கு, எங்களுக்கு ஒரு மென் கமிஷனை கொடுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொ போடும்போது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. கரெக்டு தானே, லாஜிக்கலி ஒன்று தானே மக்களே. சட்டம் வந்து ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஈக்குவலா இருக்கணும்ல அப்படின்ற மாதிரி அவர் போட்ட ரீதியும் நல்லா இருக்கு. ஏன்னா ஒரு விஷயம் நடந்ததுன்னா ஓகே, நடக்காத ஒரு விஷயத்த நம்ம இப்படி சொல்லும் போது அது ஆட்டோமேட்டிக்கலா இப்படி பழியா மாறிடுது இல்லையா? அந்த ரீதியில அவங்க போட்டிருந்ததுமே நல்லா இருந்துச்சு. இன்னொன்னு இன்னொரு கிளிப்பு நான் பார்த்தேன், அல்டிமேட் கிளிப்பே தான். ஒரு தாத்தா இப்படி பிடிச்சிக்கிட்டு நாங்களும் என் மேல கை படக்கூடாது பார்த்துருங்கன்ற மாதிரி ஒரு தாத்தா போட்டதெல்லாம் அல்டிமேட். அதுலயும் பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிக்கிறாங்க பாருங்க ஒவ்வொருத்தரும். பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கும் போதெல்லாம் நான் பாக்குறேன், பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கும் போது ஒவ்வொரு அட்டை அட்டையோடு தான் வந்து நிக்கிறது. வந்து அட்டையோடு நிற்கும் போது அது அது இவங்க ஃபன்னா வீடியோ கண்டென்ட்டா மேக்கர்ஸ், அந்த ரீல் மேக்கர்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப என்ன பண்றாங்க, அட்டையோட வந்து நிற்கும் போது கேட்கிறாரு ஒருத்தர்கிட்ட, அட்டை வேணுமா சார், அட்டை அட்டை வேணுமா சார் அப்படின்னும் போது, இல்ல இல்ல எனக்குலாம் வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு போய் உட்கார்றாரு ஒரு லேடி பக்கத்துல. அந்த லேடி பேக்ல இருந்து தான் சாக்குன்னு ஒரு போனை எடுத்த உடனே, சார் அந்த அட்டை கொஞ்சம் கொடுங்களேன்ற மாதிரி அட்டையை வச்சுக்கிட்டு தான் எல்லாருமே உட்கார்றாங்க. அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. இப்போ எல்லாமே இந்த சோசியல் மீடியால இது ஒரு பயங்கர ட்ரால் பண்ணப்பட்டு இது ஒரு விஷயத்தை இது பண்ணப்பட்டு அங்கே சீரியஸாக போயிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு கண்டிப்பா அரசு தரப்புல இருந்தும் சரி இதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்தே ஆகணும், இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சே ஆகணுன்ற மாதிரி இந்த ஒரு விஷயம் இப்போ ஒரு பூகாம்பரமா ஆயிட்டு இந்தியா லெவல் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு அப்படின்றது தான் தகவல். ஏன்னா ஒரு ட்ரெண்டிங் ஆகணுன்றதுக்காக என்ன வேணாலும் பண்ணணுன்றது அவசியம் கிடையாது. அதை நீங்க பண் அந்த ட்ரெண்டிங் ஆக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரி பண்றோம், எந்த மாதிரி உழைப்புகளை போட்டு அதை ட்ரெண்ட் ஆக்கணுன்றது நிறைய நல்ல வழிகளும் இருக்கு. அதுக்குன்னு ஒரு விஷயத்தை இதுதான் ட்ரெண்டுன்றதுக்காக ஒரு விஷயத்தை நடக்காத விஷயத்த நடந்த மாதிரி காமிச்சு ப்ரொஜெக்ட் பண்ணுவது சரியில்லை அப்படின்றது தான் சொல்றேன். ஏன்னா இப்போ இந்த மாதிரி பண்றதால ஒரு உயிர் போயிருச்சு, அது கிட்ட திரும்ப வருமா? அந்த ஒரு அது எவ்வளோ இதுவாக பார்த்துருப்பாங்க. அந்த ஃபேமிலி ஆங்கிள் இருந்து just think from other perspective, அந்த பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கும்போது அவங்க ஃபேமிலி எவ்வளோ அனுபவிச்சிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க.
அசால்ட்டாக போடுறது ஈஸி, ஆனால் அதை வாங்குறவனும் அதை ஃபீல் பண்ணுறவனுக்கு தான் அவ்வளோ கஷ்டங்களும் அவ்வளோ வலியும் இருக்குது அப்படின்றத தான் நான் பார்க்குறேன். அந்த ஃபுட்டேஜ்லாம் என்னால் இன்னும் பார்க்க முடியலங்க. அவங்க ஃபேமிலியாக இருக்கட்டும், அவங்க ஒய்ஃபாக இருக்கட்டும். இப்போ ரீசெண்டாக இன்றைக்கி வந்து அவங்க ஒய்ஃப் ஃபோட்டோவும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஒய்ஃபும் அவரும் எடுத்த ஃபோட்டோ. இவ்வளோ அழகான ஒய்ஃப் இருக்காங்க, அவர் இப்படி பண்ணியிருப்பாரா, இதெல்லாம் பண்ணியிருப்பாரா அப்படின்ற அளவுக்கு இப்போ திரும்பிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு சீரியஸான இஷ்யூ வந்து இப்போ போயிட்டு இருக்கு இந்தியா லெவலில். இதுக்கு என்ன நடவடிக்கைகள் அடுத்த கட்டத்துக்கு போக போகுது, எல்லாமே இப்போ கரெக்டான ரீதியில் போட்டிருக்காங்க. கேஸ்லேருந்து எல்லாமே பக்காவாக போட்டிருக்காங்க. அடுத்த ஆக்ஷன்ஸ் என்ன எடுக்க போகிறாங்க, அவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்றது தெரியல. அவங்க சைலண்ட் ஆயாச்சு. இதுக்கு இப்போ நம்ம ரெஸ்பான்ஸ் கொடுக்க வேண்டாம். ஏன்னா இப்போ அவங்களுக்கு பெரிய அதிர்வலை அவங்களுக்கு எதிராக இருக்கிறதால அவங்க இப்போ சைலண்ட்டாக ரெஸ்பான்ஸ் கொடுக்காம சைலண்ட்டாக இருக்கலாம் அப்படின்றது தான். இப்போ இந்த சைடு லீகலாக என்ன ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்களோ அதெல்லாம் எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த சைட்லேருந்து அவங்க தரப்புலேருந்து ரெஸ்பான்ஸ் போகும். ஸோ இதுக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு வழிமுறைகளோ இதெல்லாம் பேசி என்ன பண்ணணும்னா, இந்த நார்த்து சைட்லாம் ஒரு சில விஷயங்கள் நான் பார்த்தேன். கேமரா வச்சுருப்பாங்க பஸ்ஸில். அந்த மாதிரி கேமரா வச்சு விட்டுறணும் போல இருக்குது பஸ்ஸில். ஸோ இந்த மாதிரி கேரளாவில் நடக்குதுன்னா கேரளா பஸ் எல்லாத்துலேயும் கேமரா வைத்து விடுங்கள். அப்படி கேமரா வச்சு விட்டீங்கன்னா எவன் தப்பு பண்ணுறான், எவன் இது பண்ணுறான்னு அதில் மொத்தமாக ரிஜிஸ்டர் ஆகிடும். அப்படி பண்ணிருங்க பேசாமல், அப்போ தான் குற்றங்கள் குறையும். அதான் சொல்கிறேனே, தண்டனைகள் அதிகரிக்கப்பட்டால் மட்டுமே குற்றங்கள் குறையும். எல்லாமே இப்படி தான், தண்டனை இல்லை அப்படின்றதுக்காக அவங்க இஷ்டத்துக்கு எல்லா தப்புகளையும் பண்ணிட்டு போவது சரியில்லை அப்படின்றதே இது ஜென்ரல், இது ஜென்ரலாக சொன்னதே. இது நீங்கள் எது கூடயும் கனெக்ட் பண்ணிடாதீங்க மக்களே. ஜென்ரல் டாபிக் ஜென்ரல் டாபிக் அப்படின்றத சொல்லிக்கிட்டே வீடியோ முடிக்கிறேன். Bye guys.